Hi, I'm ROCKY Rocky. நான் தியானம் பண்ணுறவங்கக்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிற ஒரு விஷயம், உங்களுடைய கவனம் வந்து ஒருமுகப்படணும். உங்களுடைய கவனம் ஒருமுகப்படுறது தியானத்துக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். உடலுக்கு தியாக பயிற்சி எவ்வளவு அவசியமோ அதே போல் மன வலிமைக்கு ஒருமுக கவனம் அப்படின்றது அவசியம். ஒரு வலிமை பெற்ற உள்ளம் யாருக்கிட்டக்கிதோ அவங்க வாழ்க்கையில் எந்த சோதனைகள் வந்தாலும் அவங்களுடைய மனசை வந்து அலைகழிக்க முடியாது, அவங்களுடைய மனசை உடைக்க முடியாது, அவங்களுடைய மனசை அலைச்சலுக்கு உள்ளாக்க முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒருமுக கவனத்தை நீங்கள் இழக்காமல் இருக்கணும் அப்படின்னா, நாம் எந்த ஒரு வேலையில் ஈடுபட்டாலும் அதை செய்கிறப்ப அதில் நாம் முற்றிலுமாக மூழ்கி போகணும். அப்படி ஒவ்வொரு செயலையும் அப்படி செய்கிறதுக்கு நம்ம பழக்கப்படுத்தணும். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் வந்து நம்ம மூழ்கி அதில் ஒருமுகப்பட்டு செய்யணும். நம்மளை நாமே அது மறந்து செய்யணும். இது வந்து சாதாரணமான ஒன்றா இருக்கலாம், சொல்கிறதுக்கு சாதாரணமான ஒன்றா இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி நம்ம பழகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு வேலையை வந்து செய்கிறப்ப இல்லை அதை சார்ந்த மற்ற வேலையை கவனிக்கிறப்ப நமக்கு இந்த புற உலகம் அப்படின்றது இருண்டு போயிடணும். இந்த புற உலகத்து மேலே எந்த ஒரு கவனமும் நம்ம இருக்கக்கூடாது. நம்ம சரியாக எந்த வேலையை செய்கிறோமோ அதே வேலை மேலே நம்மளுடைய கவனம் ஃபுல்லாக ஒருமுகப்படணும். நம்ம சுற்று வட்டாரத்தில் எந்த சூழல் இருந்தாலும் அதை கவனிக்கக்கூடாது. அதுதான் ஒருமுக கவனம் அப்படின்றது. இப்படி நீங்கள் பயிற்சி பண்ணும்போது உங்களுடைய தியான பொருள் மேலே எப்படி ஒருமுக கவனத்தை செலுத்தணும் அப்படின்றது உங்கள் உடம்பு உங்கள் மனசு எல்லாமே பழகிரும். அப்போ தியானம் அப்படின்றது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வேற ஒரு கனவே காணக்கூடாது. ஒவ்வொரு செயலை செய்யும் போதும் அந்த செயல் மேலே கவனத்தை வச்சு செய்யணும். ஆனால் இங்கே வந்து மனிதர்கள் எல்லாம் ஒரு செயலை செய்யும்போது நம்ம வேற ஒரு கனவுல, வேற ஒரு சிந்தனையில், கடந்த கால நினைவுகளில், எதிர்கால நினைவுகளில் இருக்கிறதுனால இங்கே நிகழ்காலத்தில் செய்கிற வேலை வந்து நமக்கு சதஞ்சு போயிடுது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பழத்தை நீங்கள் உரித்து சாப்பிட்றீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ அதனுடைய ஒவ்வொரு சுளையுமே நீங்கள் அப்படி ரசித்து ருசித்து சாப்பிட்ணும். வேறு எங்கேயுமே உங்களுடைய கவனம் செதறக்கூடாது. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வச்சுக்க, இந்த ருசியில் வந்து அவங்களுடைய மனசை வந்து மறந்து செயல்படாமல் ருசியே இருக்காது. அவங்க சாப்பிடக்குள்ள பழத்தை உரித்து உரித்து அந்த சொலையை சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ருசியே தெரியாது. என்ன ருசி இருந்துச்சு, அது இனிச்சிச்சா, புளிச்சிச்சா, கசச்சிச்சா, எந்த ஒரு உணர்வுமே இருக்காது. ஏன் அப்படின்னா அவங்க அந்த பழத்து மேலே கவனம் இல்லாமல் வேற ஒரு சிந்தனையில் அந்த பழத்தை உரித்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதனால அந்த பழத்தோட ருசி கூட அவங்களுக்கு தெரியாது இருக்கும். அந்த பழத்தோட வண்ணங்கள் கூட அவங்க கவனத்தில் இருக்காது. அந்த மாதிரியெல்லாம் சில பேர் பழத்தை சாப்பிடுவாங்க. இங்கே தான் அவங்களுடைய கவனம் செதறி போயிடுது. இதை நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் பழத்தை சாப்பிட்றீங்கன்னா அந்த பழத்தோட ருசியில், அந்த பழத்தோட வண்ணங்களில், அந்த பழத்தோட வடிவங்களில் உங்களுடைய கவனம் வந்து ஒருமுகப்படணும். இல்லைன்னா உங்களுடைய கவனம் வந்து செதறிடுச்சுன்னா நீங்கள் தியானம் பண்ணுறதுக்கு அன்குவாலிஃபைடு, அவ்வளோதான். இப்போ நம்ம குளிக்கிறோம் அப்படின்னா வச்சுக்க, குளிக்கிறதுல தான் நம்மளுடைய கவனம் இருக்கணும். வேறு எங்கேயோ வேறு ஆள் குளிக்கிறதையோ இல்லை வேறு மாதிரி நம்ம குளிக்கிறதையோ அதெல்லாம் நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடாது. இப்போ கப்பலில் வந்து ஒரு நங்கூரத்தை இறக்குன்னா அது ஸ்ட்ரெயிட்டாக கீழே போய் குத்துறது மட்டும்தான் அதனுடைய வேலை. அதே மாதிரி தான் நாம் செயல்படணும். ஒரு வேலையில் இறங்கிட்டோம்னா அந்த வேலையில் அந்த நங்கூரம் எப்படி ஸ்ட்ரெயிட்டாக போய் மண்ணில் குத்துற வேலையை பார்க்குதோ அதே மாதிரி நம்ம அந்த வேலையை நோக்கி ஸ்ட்ரெயிட்டாக போய் அந்த வேலையில் தான் நம்ம செயல்படணுமே தவிர இடையில எந்த ஒரு நினைவுகளாலையும் நம்ம அலைகழிக்கப்படக்கூடாது. ஒரு புத்தகத்தை படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கவனம் ஃபுல்லாகவே அந்த புத்தகத்தில் தான் ஊன்றி இருக்கணும். வேறு எந்த ஒரு சிதறலான சிந்தனையும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. அதே போல் வேண்டாத கற்பனைகள், எண்ணங்கள் அப்படின்றது என்றைக்குமே உங்களுடைய மனசை ஊடுருவக்கூடாது. ஊடுருவ நீங்கள் எப்பயுமே அனுமதிக்கக்கூடாது. இந்த முறையை உங்களுடைய மனசில் வச்சு நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டு வளையத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வரும்போது உங்களுக்கு இந்த ஒருமுக கவனம் அப்படின்றது சாத்தியப்படும். இதை வேறு மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஒருமுக கவனம் அப்படின்றது இந்த நிகழ்காலத்தை குறிக்கும். இப்போ நீங்கள் எந்த நொடியை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களோ அந்த நொடியை, அந்த கணத்தை குறிக்கிறது தான் ஒருமுக கவனம் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இந்த நொடியை நீங்கள் அனுபவிக்காமல், இந்த நொடியில் வேலை செய்யாமல் நீங்கள் கடந்த கால நினைவுகள்லையும் எதிர்கால கற்பனைகளிலையும் நீங்கள் உறைஞ்சி போகிறதுனால இந்த நிகழ்காலத்துக்கு உரித்தான இந்த செகண்டை, இந்த நிமிடத்தை, இந்த மணித்துளியை, இந்த கணத்தை நீங்கள் தொலைச்சிடுறீங்க. அப்படி தொலைக்கும் போது என்ன நடக்குதுன்னா அந்த நிகழ்காலத்தில் செஞ்சிட்ருக்கிற அந்த வேலைன்றது உங்களுக்கு கை கொடாமல் போயிடுது. எந்த வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் அது வந்து தவறாக போய் முடியுது. உங்களுக்கு ஒரு தவறு நடக்குது, ஒரு தப்பு நடக்குது அப்படின்னாவே உங்களுக்கு ஒருமுக கவனம் இல்லைன்னு தான் அர்த்தம். ஒருமுக கவனம் இல்லைன்னா நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது காலை இடிச்சிக்குவீங்க, நீங்கள் எழுதிட்டு இருக்கும்போது தப்பாக எழுதுவீங்க, நீங்கள் ஏதாவது ஒரு ஆயுதத்தால் ஏதாவது ஒன்று வெட்டிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் கையை வந்து வெட்டிக்குவீங்க.
இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் சிறு சிறு தவறுகள் நடக்குதுன்னா அதுக்கு ஒருமுக கவனம் இல்லாதது தான். அந்த ஒருமுக கவனம் அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் வந்து அன்றாட செயல்களில் அது ஊன்றி ஊன்றி வந்து ஊறி போயிடணும். உங்களுக்கு எடுத்த உடனே ஒருமுக கவனம் வந்துடணும். எந்த செயலை செஞ்சாலும் ஒருமுக கவனம் வந்துடணும். அந்த மாதிரி பயிற்சி பண்ணணும் அதை. அப்போ இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு சாத்தியமாகணும்னா, இந்த ஒருமுக கவனம் சாத்தியமாகணும்னா எந்த செயலை செஞ்சாலும் அந்த செயலில் நீங்கள் உங்களுடைய கவனத்தை ஊன்றி செய்யணும். அந்த அந்த செயலுக்கு உண்டான கவனம் மட்டும்தான் இருக்கணும். அந்த செயலுக்கு உண்டான சிந்தனைகள் மட்டும்தான் இருக்கணும். முக்கியமாக இந்த நொடியில் செயல்படணும், நிகழ்காலத்தில் செயல்படணும். இதை மனசில் வச்சுங்க. ஏன் நான் இந்த ஒருமுக கவனத்தை வலியுறுத்தி உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தியானம் செய்கிறதுக்கு, தியானம் கை கூடுறதுக்கு ஒருமுக கவனம் அப்படின்றது அத்தியாவசியம். தியானமே ஒன்றில் நிலைநிறுத்துறது தான். ஒரு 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 எண்ணத்தில் ஒரு பொருள் மேலே கவனத்தை மனசை குவிக்கிறது தான் நிலைநிறுத்துறது தான். அதை முதல்ல நிலைநிறுத்தினா மட்டும்தான் நாம் அது அது தியானம் பண்ண பண்ண அது மறைஞ்சி நம்ம அந்த பொருள் இல்லாத நிலைக்கு, சூன்ய நிலைக்கு போக முடியும். அதுக்கு மனசை நம்ம ஒருநிலைப்படுத்தி ஆகணும். அதுக்கு ஒருமுக கவனம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருமுக கவனத்தை வளர்த்திக்கிங்க. எந்த செயல் செஞ்சாலும் அந்த செயல் மேலே கவனத்தை வச்சு செய்யுங்க. இது தியான வாழ்க்கைக்கு மட்டும் இல்லை, ஆன்மீக வாழ்க்கைக்கு மட்டும் இல்லை, உலக வாழ்க்கைக்கும் இது ஒரு இன்றியமையாத அத்தியாவசியமான ஒரு செயல்பாடு. ஸோ ஒருமுக கவனத்தை வளர்த்திக்குங்க. நன்றி.